மாதம் மாதம் 1000 ரூபாய். எங்கள் வீட்டில் ரொம்ப கஷ்டம். இந்த 1000 ரூபாய் போகிறது எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ஒரு கை செலவுக்காச்சும் யூஸ் பண்ணலாம். ஒரு
சீமான் சொல்கிறது வந்து தப்பு தான் ப்ரோ. அது அந்த ஒரு விஷயத்துக்கு மட்டும் தப்பு தான். அரசியல் வந்து இதில் கலக்கக்கூடாது இல்லைங்களா? 1000 ரூபாய் கொடுக்குறதுன்னா அவர் வந்து அரசியல் நம்ம ஓட்டு வாங்கணும் அப்படின்னு கொடுக்கல.
சீமான் அவர்களோட பேச்செல்லாம் கேட்டிருக்கீங்க?
கேட்டிருக்கேன் சார். எனக்கு அது அவர் பேசுறது எதுவுமே அது ஏன்னா ஒரு மென்டல் மாதிரி இருக்கு என்னை பொறுத்த வரைக்கும்.
நல்லா தான் பேசுகிறார், பேச தப்பு சொல்லல அவரை. திடீர்னு அவர் எப்படி பேசுகிறாரு அவருக்கே தெரியுமா? திடீர்னு பார்த்தா டிவிலையும் கத்துறாரு லப்ப லப்பன்னு. நான் பார்த்து தானே இருக்கிறோம். அதுக்கு தான், வேற ஒன்றும் இல்லை. அவர் ஒரு திடீர்னு ஒரு மாதிரியாக தான் பேசுகிறாரு. திடீர்னு பார்த்தா திடீர்னு தூக்கி வச்சு பார்த்தா திடீர்னு பார்த்தா மட்டமாக தான் பேசுகிறாரு எல்லாருமே.
tamil nadu முதலமைச்சர் mk stalin அவர்கள் அறிவித்திருக்கக்கூடிய தமிழ் புதல்வன் திட்டம் ஓட்டுக்காக தான், எதிர்காலத்தில் ஓட்டை வாங்கக்கூடியதற்காக தான் திமுக அறிவிச்சிருக்கு அப்படின்னு சொல்லி நாம் தமிழர் கட்சி ஒருங்கிணைப்பாளர் திரு சீமான் அவர்கள் குற்றச்சாட்டு வச்சிருக்காரு. இந்த குற்றச்சாட்டு குறித்து மாணவர்கள் என்ன நினைக்கிறாங்கன்னு கேட்டு தெரிஞ்சுக்கலாம்.
ரொம்ப நல்ல விஷயமா தான் சார் பார்க்குறோம். நம்ம சிஎம் பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா குழந்தைங்கள்லேருந்து வயசானவங்க வரைக்கும் அவங்கவுங்களுக்கு ஏதோ ஒரு அவரால் முடிஞ்சதை பண்ணிட்டு இருக்காரு. இதை வந்து நம்ம அப்ரிஷியேட் பண்ணி தான் இருக்கணும். ஆப்லைன் கட்சி வந்து ஏதாவது குறை சொல்லிட்டு இருந்தாங்கன்னா அதை வந்து நம்ம மைண்டில் எடுத்துக்க கூடாது. ஏன்னா இந்த மாதிரி ஒரு நல்லது பண்ணும்போது நிறைய விமர்சனம் வர்றது சகஜம், சரிங்களா? அதை நம்ம அதுக்கு நம்ம இம்பார்ட்டன்ட் கொடுத்தோம்னா அடுத்தடுத்து நம்மளால எதுவும் பண்ண முடியாது. என்னை பொறுத்த வரைக்கும் சிஎம் பண்ணுறது எல்லாமே நல்லதுக்கு தான்.
மாதம் மாதம் 1000 ரூபாய். எங்கள் வீட்டில் ரொம்ப கஷ்டம். இந்த 1000 ரூபாய் போகிறது எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ஒரு கை செலவுக்காச்சும் யூஸ் பண்ணலாம். ஒரு படிப்பு செலவு தான், இந்த ஜெராக்ஸ் அடிக்க, நோட் புக் வாங்க, அப்புறம் ஹாஸ்டலில் வந்து சாப்பாடு கொஞ்சம் சரியில்லை, அதுக்கு எப்போனா ஒரு வாட்டி வெளியே சாப்பிட, அதுமாரி கொஞ்சம் கொஞ்சம் சின்ன சின்ன பொருள்.
எல்லோரும் ஏழை மக்களெல்லாம் நல்லா உதவுதுண்ணா. ஃபீஸ் கட்ட முடியாத இருக்கிறவங்களுக்கு ஃபீஸ் கட்ட முடியுது. வேறு ஏதாவது யூஸ் ஆகுது. அதனால் எல்லாருமே யூஸ் ஆகுதுண்ணா.
இல்லாதப்பட்டவங்க வாங்கலாம், இருக்கப்பட்டவங்க வாங்கக்கூடாது. அதை புரியுதுங்களா சொல்கிறது? இல்லாதப்பட்டவங்க வாங்கலாம், தப்பு கிடையாது. இருக்கப்பட்டவங்க அது அவங்களும் தான் வாங்குறாங்க. இதில் இல்லாதப்பட்டவங்க வாங்கலாம், தப்பு கிடையாது. எங்களை மேலே ஆட்டோ ஓட்ட கஷ்டப்படுற அந்த மாதிரி ஆளுங்கெல்லாம் வாங்கலாம். அதுலேயும் என்ன பண்ணால் அவங்க நல்லா வருமானம் வருது, அவங்களும் தான் வாங்குறாங்க. அந்த மாதிரி போய் இப்போ
அது நல்ல யூஸாக தானே இருக்குது. நல்லா 1000 ரூபாய் வர்றது வந்து முடி வெட்டுறதுக்கு, சும்மா வெளியே போய் சாப்பிடலாம். ஹாஸ்டலில் இருக்கோம், வெளியே போய் சாப்பிட்றதுக்கு.
எந்த அளவுக்குன்னா படிப்பு செலவுலாம் யூஸ்ஃபுல்லாக இருக்குது. அப்புறம் இப்போ வந்து ரொம்ப லாங்லேருந்து வர்ற பசங்களுக்கு வந்து ஏதாச்சும் ரூம் எடுக்கணும், இல்லை ஏதாச்சும் சாப்பாட்டுக்கு, அதுக்கெல்லாம் செட் ஆகும்.
எங்களுக்கு அப்போ நாங்கள் படிக்கும் போதெல்லாம் வருஷத்துக்கு ஒரு தடவை தான் ஃபீஸு. அதை கூட கவர்மெண்ட் ஸ்கூலில் தான் படித்தோம். பட்டு அது கூட நம்மளால் கரெக்ட் டைமுக்கு நம்மளால் கட்ட முடியாது. இப்போ பண்ணும்போது நான் நல்லா தான் இருக்குது. பட் பசங்க வந்து அதை அவர் என்ன எதுக்காக கொடுக்குறாருன்றதை புரிஞ்சு அவங்க நடந்துக்கணும். அந்த பைசாவை வந்து வேஸ்ட் பண்ணாத அவங்க கல்விக்கு கொடுக்கறது வந்து நல்லபடியாக அவங்க பயன்படுத்திக்கணும். அதுதான் நான் மாணவர்கள்ட்ட கேட்டுக்கிறேன்.
பஸ் பாஸ் இலவசமாக கொடுக்குறாங்க, ஹாஸ்டல் கொடுக்குறாங்க, இப்போ கூட 1000 ரூபா கொடுக்குறாங்க. நிறைய பயனுள்ளதாக தான் இருக்குது.
சீமான் ஒரு விமர்சனம் பண்ணியிருக்காரு, அதை பார்த்தீங்களா?
1000 ரூபாய்க்கு பிறந்தவன் தான் 1000 ரூபா வாங்குவான் அப்படின்ற மாதிரி ஒரு விமர்சனம் வைக்கிறாரு.
அது ஆனால் ரொம்ப தப்பு. அவர் நல்ல மனசு, அவர் கொடுக்குற பசங்க கஷ்டப்படுறத பார்த்து அவர் படிப்பு செலவுக்கு போடுறாரு மாதம் மாதம். அது வந்து நல்ல விஷயம் தான். அது வந்து அவர் சொல்கிறது தப்பு தான்.
மாதிரியான
அவரால் கொடுக்க முடியல, கொடுக்குற வரையும் கெடுக்க பார்க்குறாரு, அவ்வளோதான்.
மகளிருக்கு 1000 ரூபா கொடுத்தா எதிர்க்கிறாரு. இந்த அரசியலை எப்படி பாக்குறீங்க?
அதுதான் சார் சொல்கிறேன். அவர் வந்து ஒரு தெளிவில்லாத மனுஷங்க. இப்போ ரோட்டில் மென்டலாக இருக்கிறவங்க ஏதோ பேசிட்டு போவாங்க, அதை நம்ம பொருட்படுத்துவோமா? ஏதோ பேசுகிறாரு அந்த மாதிரி தான் அதை விட்டுறணுமே தவிர அதுக்கு இம்பார்ட்டன்ட் கொடுக்கக்கூடாது. சரிங்களா? நம்ம கரெக்டாக பண்ணுறோன்னும் போது அடுத்தவங்க விமர்சனத்துக்கு நம்ம இதுவே அலோவ் பண்ணவே வேண்டாம். அதை பொருட்படுத்தவே வேண்டாம். என்னை பொறுத்த வரைக்கும் ஏதோ கமெண்ட் பண்ணுறாங்க, அவங்களால செய்ய முடியல, செய்யறத குறை சொல்கிறாங்க, அதை ஏன் நம்ம பொருட்படுத்தணும்? அது பொருட்படுத்த வேண்டாம். சிஎம் நல்லா பண்ணுறாரு.
அதெல்லாம் சும்மா கதை. 1000 ரூபாய்க்கு பிறந்தாலும் எப்படி அது என்ன கதை? 1000 ரூபாய்க்கு பிறந்தாலும் எப்படி அது? அதெல்லாம் பேச்சுக்கு ஆடுங்க. 1000 ரூபாய்க்கு எப்படி இது ஆகிடாது?
சீமான் சொல்கிறது வந்து தப்பு தான் ப்ரோ. அது அந்த ஒரு விஷயத்துக்கு மட்டும் தப்பு தான். அரசியல் வந்து இதில் கலக்கக்கூடாது இல்லைங்களா? 1000 ரூபாய் கொடுக்குறதுன்னா அவர் வந்து அரசியல் நம்ம ஓட்டு வாங்கணும் அப்படின்னு கொடுக்கல. நம்ம ரொம்ப லாங்லேருந்து வர்றாங்க, ஏழப்பட்ட மக்கள்லாம் படிக்கிறாங்க, அவங்களுக்கு உயர்கல்விக்கு வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு தான் ஸ்டாலின் வந்து 1000 ரூபாய் கொடுக்குறாரு. அதை வந்து நம்ம அரசியலாக பார்க்கக்கூடாது இல்லைங்களா?
ஆமாம், அது ஒன்றா உண்மை தான். அவர் ஒன்றே அவர் வீட்லேருந்தே தரல, நம்ம துட்டு தான் மட்டும் கொடுக்குறாரு. அதுவும் நல்லது தான், அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஏழைப்பட்ட பசங்க படிக்கிறதுக்கு கொடுக்குறாங்க, அதனால தப்பு கிடையாது. அது எல்லா பற்றி ஆளுங்களாம் இப்போ மாறி போடுவாங்க. அதெல்லாம் இதனால அரசியல் கிரசியெல்லாம் ஒன்றும் கிடையாது. இப்போ சும்மா இருக்கிறவங்களாம் அரசியல் தானே வரானுங்க. இப்போ இன்றைக்கி நாளைக்கு சும்மா அவன் ஒரு கொடி பிடிச்சி இதுவாகி போடுறான். ஆமாம், நல்லா தான் பேசுகிறார், பேச தப்பு சொல்ல அவரை. திடீர்னு அவர் எப்படி பேசுகிறாரு அவருக்கே தெரியுமா? திடீர்னு பார்த்தா டிவிலையும் கத்துறாரு லப்ப லப்பன்னு. நான் பார்த்து தானே இருக்கிறோம். அதுக்கு தான், வேற ஒன்றும் இல்லை. அவர் ஒரு திடீர்னு ஒரு மாதிரியாக தான் பேசுகிறாரு. திடீர்னு பார்த்தா திடீர்னு தூக்கி வச்சு பார்த்தா திடீர்னு பார்த்தா மட்டமாக தான் பேசுகிறாரு எல்லாருமே.
அப்படி எல்லாம் அது வந்து அதுதான் சொல்றேனே, அந்த மாதிரி விமர்சனத்துக்கு அவர் நம்ம பொருட்படுத்தணும்னா நம்மளால அடுத்தடுத்து எதுவுமே பண்ணக்கூடாது. கையால் ஆகாதவங்க ஏதாவது சொல்லிட்டே தான் இருப்பாங்க, செய்யறவங்கள குறை சொல்லிட்டே தான் இருப்பாங்க. அதை வந்து நம்ம பொருட்படுத்தக்கூடாது. என்னை பொறுத்த வரைக்கும் சிஎம் எல்லாமே நல்லா பண்றாரு. அது வந்து நம்ம அதுக்கு வந்து நம்ம ஆதரவு தான் கொடுக்கணும், எதிர்ப்பு கொடுக்கக்கூடாது.
அந்த காலத்தில் இந்த கல்விக்கான திட்டம் வந்து எப்படி இப்போ நிறைய பசங்களுக்கு வந்து கவர்மெண்ட்டே சொல்கிறேன், பஸ் பாஸு பேருந்து கட்டணம் இலவசமாக பண்ணிட்டாங்க. அப்புறம் என்ன, ட்ரெயினுக்கு வந்து காலேஜ் மூலயமா ட்ரெயின் பாஸு, அது வந்து நம்ம ட்ரெயின் ரொம்ப லாங்லேருந்து வர்ற பசங்களுக்கு வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.
ஹாஸ்டலு
ஹாஸ்டல்லாம் அது ஃபுட்டு வந்து அவங்களா இது பண்ணுற ப்ரிப்பேர் பண்ணுற ஒவ்வொரு குடும்பத்தில் வந்து எப்படி சாப்பாடுக்கு வந்து அவங்களால முடியாது, தினமும் காசு கொடுத்து வரணும் பஸ் பேருக்கெல்லாம், அது வந்து முடியாது. அதுக்காக ஹாஸ்டலு அதெல்லாம் அவங்க பண்ணியிருக்காங்க. நல்ல விஷயம் தான் ப்ரோ.
ஒரு பிள்ளைய படிக்க வைக்க எவ்வளோ கஷ்டப்படணும் ஒரு பெற்றவங்க.
அது அவன் கொஞ்சம் படிக்க வரையும் கஷ்டம் தான். இப்போ நாங்களாம் அதை தான் கஷ்டப்பட்டுன்னு இருக்கிறோம் இன்றைக்கும். என் பையன் சிபிஎஸ்சியில் படிக்க வச்சுக்கிறேன். அது ஆகிப்படுது அவனுக்கு வருஷத்துக்கு ஒரு 80,000 மேலே ஆகிப்படுது. ஒரு பையன் காலேஜில் படிக்கிறான், ஒரு பையன் எஸ்ஐட்டில் படிச்சிருந்தான். அவனும் இது படிச்சுட்டு காலேஜுக்கு போயிட்டான்.
ஆனால் கொஞ்சம் கஷ்டம்னா எப்படி சொல்கிறது, நம்ம ஆட்டோ ஓட்டுறேன், திடீர்னு மெக்கானிக் வேலை செய்ய போடுவோம், அந்த மாதிரி ஆள் நான். இந்த வேலை தான் கிடையாது எனக்கு. எப்படி இருந்தாலும் சரி, நம்ம தான் கஷ்டப்பட்டோம் அந்த காலத்தில். எங்களை படிக்க வைக்க அப்போ நான் ஒய்எம் ஸ்கூல் தான் படித்தேன். என்னை படிக்க வைக்க முடியல. அப்போது ரோடு கிராஸ் பண்ணால் அடிபட்டு இதுவாகிட்டு போனால் அப்போ வீடை இது பண்ணி இது போட்டாங்க, வானான்ட்டு படிப்பே நிப்பாட்டாங்க. ஆனால் சரி, என் பசங்க நல்லா படி, நான் கொஞ்சம் இது பண்ணுறேன். இப்போ இந்த காலத்தில் படிப்பு தான் இருந்தால் தான் மெயின், வேறெல்லாம் ஒன்றும் கிடையாது. இப்போதைக்கு பணம்ன்றது அப்புறப்பட்டது, படிப்பு தான் மெயின், வேறு ஒன்றும் இதுதான்.